இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். இன்றைக்கு கூட நாம் கேட்பதை கர்த்தர் தர விரும்புகிறார். நாம் எதை உண்மையான உள்ளத்தோடு தெய்வ சமூகத்திலே கேட்கிறோமோ அதை கர்த்தர் நமக்கு தர வல்லவராக இருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துவோம். தேவனுடைய பிள்ளை, ஒரு வசனத்தை இந்த காலையில் நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். ரூத் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். இப்பொழுதும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் செய்வேன். தேவனுடைய பிள்ளை, இந்த காலை வேளை உனக்கு வேண்டியது என்ன? உன்னுடைய விண்ணப்பம் என்ன? கர்த்தரிடத்திலே கேட்கிறது என்ன? தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்வதெல்லாம் நன்மைதான். சிந்தித்து பாருங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் ரூத்தை பார்த்து உனக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்வேன். ஒரு அந்நிய தேசத்திலிருந்து, மோவாபிய தேசத்திலிருந்து வந்ததான இந்த ரூத்துவுக்கு கர்த்தர் அப்படி செய்வாரானால் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட உனக்கும் கர்த்தர் நன்மை செய்வார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள். அன்னாள் தேவனுடைய ஆலயத்திலே அழுது கதறுகிறாள், ஆண்டவரே நீர் என் விண்ணப்பத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவர் வேண்டியதை அவளுக்கு கொடுத்தார். அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அவளை மகிமைப்படுத்தினான். அவன் இஸ்ரவேல் எங்கும் அவன் தீர்க்கதரிசியாய் மாறினான். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலே யாருக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் செய்வார். இன்றைக்கு நாம் சிந்திப்போமானால் வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 36வது வசனம், தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரணிந்து தன் பிதாக்களிடத்தில் சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். தேவனுடைய பிள்ளை, யாருக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் செய்வார் என்று சொன்னால் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவன். தேவனுடைய சித்தத்தை நீ செய்ய கற்றுக்கொள்வாயனால் நீ கேட்டதையெல்லாம் கர்த்தர் உனக்கு தருவார். அவருடைய சித்தம் மாத்திரமே நமக்கு தேவை. தேவனுடைய பிள்ளை, மனுஷனுடைய சித்தம் அல்ல, மற்றவருடைய சித்தம் அல்ல. தேவ சித்தம் செய்ய கற்றுக்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவனை அறிந்தவனுக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், அவன் சித்தத்தின்படி செய்தபடினாலே அவனை கனப்படுத்தினார் கர்த்தர். அருமையான தேவ பிள்ளை, இன்றைக்கு நீ நான் தேவ சித்தம் செய்கிறவனாக இருக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தை நாம் செய்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையில நாம் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு தேவனுடைய சத்தியத்தில் நிற்க கர்த்தர் உதவி செய்வாராக. இயேசு இந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷரெடுத்து கொடுத்தார். சீஷர்கள் பந்தியிருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் எடுத்து அவளுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார்.
தேவனுடைய பிள்ளையே, நானும் நீங்களும் தேவ சித்தம் செய்து அவருடைய வார்த்தையின்படி இருக்கும் பொழுது நம்மை போஷிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வசனத்தை கேட்டவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார்? வேண்டியதை கொடுத்தார். நானும் நீங்களும் வசனத்தை வாசித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது நமக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். அருமையான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையில நானும் நீங்களும் தேவன் நமக்கு செய்ய வேண்டும் என்று எதை வாஞ்சிக்கிறோமோ அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முதலாவதாக நாம் தேவன் சொல்லுவதை கேட்க வேண்டும். வேதத்தின் பிரகாரம் நாம் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவ சித்தம் செய்ய வேண்டும். தேவனுடைய வசனத்தை வாசிக்க வேண்டும். நாம் வசனத்தை வாசித்து கேட்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு நன்மை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் தேவனுடைய பிள்ளை, நீ நானும் தேவ சமூகத்தில் எப்படி இருக்கிறோம் என்பதை வைத்து நாம் கேட்டதை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். ஆகவே பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். தேவன் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. அவர் நமக்கு நன்மை செய்கிறவர். ஆகவே தேவனுடைய பிள்ளையை, நீ கேட்டதெல்லாம் கர்த்தர் தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நாம் அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு நாம் வசனத்தை வாசித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு நம் வேண்டியதை எல்லாம் கர்த்தர் தருவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களோடு கூட பேசின இந்த சிறு வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த உன்னதமான வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் ஐயா. கடந்து போகிறோம் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில விடுதலை தந்து ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.